அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. முயற்சியும் நல்ல பயிற்சியும் தான் நமக்கு பெரிய மூலதனம் அப்படின்னு சொல்லக்கூடிய மீன ராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, தொழில், வியாபாரம், நிதி நிலைமை, குடும்ப வாழ்க்கை, இதெல்லாம் எந்த மாதிரியான பலன்களை இனி வருகின்ற நாட்களில் நீங்கள் எதிர்பார்க்கலாம், எந்த ஒரு விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்கணும், எந்த கடவுளை வழிபட்டால் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கும், மீனராசி அன்பர்களுடைய இயல்பான குணங்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத எல்லாமே இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையிலும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மீனராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது மீனராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. மட்டும் இல்லைங்க, இந்த மீனராசி அன்பர்களுடைய இயல்பான குணங்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத ஒரு இரு வரிகளில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையம் மூலிமா உங்களுக்கு இருக்கும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் நல்ல ஒரு தீர்வு தந்துட்டுருக்கிறார் jothidar பவன் நம்பூதிரி. மேலே டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட ஃபோன் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. சரி வாங்க, நம்மளுடைய மீன ராசி அன்பர்களுடைய இயல்பான குணங்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். அன்பர்களுடைய ராசி அதிபதி குரு பகவான். காலச்சக்கரத்தில் 12வது ராசியாக இந்த மீன ராசி அமைந்திருக்கு. 4வது உப ராசியும் இந்த மீன ராசி தான். மீன ராசியில் நட்சத்திரங்களான பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி நட்சத்திரம் இது எல்லாமே இந்த மீன ராசியை குறிக்கும். சம ராசியான இது ஒரு பகல் ராசி, வலிமையுடையதாக இந்த ராசி இருக்கும். எந்த கிரகத்தாலும் மீன ராசியில் பிறந்தவங்களுக்கு அதிகம் பாதிப்பு ஏற்படாது. ஏன்னா அதிர்ஷ்ட காற்று எப்போதும் இவங்கக்கிட்ட வீசிக்கிட்டே இருக்கும் இந்த மீன ராசி அன்பர்களுக்கு. ஏன்னா இவங்களுக்கு குரு பகவான் ராசி அதிபதி. அதனால இவங்க கிட்ட எப்பவுமே கொஞ்சம் அதிர்ஷ்ட காற்று இருந்துக்கிட்டே இருக்கும். பணத்துக்கு அதிகம் பிரச்சனை இருக்காது. எப்போதுமே கற்பனை உலகில் மிதக்கக்கூடியங்களா இந்த மீனராசி அன்பர்கள் பெரும்பாலும் இருப்பாங்க. இந்த மீனராசியில் பிறந்தவங்களுக்கு இலகிய மனமும் திறமையும் நிறைய இருக்கும். தன்னம்பிக்கை கொண்டவங்க, அபார திறமைசாலிங்க. எல்லாரும் ஒரு மாதிரி யோசிக்கிறாங்கன்னா இந்த மீனராசிக்காரங்க வேற மாதிரி டிஃப்ரெண்ட்டாக யோசிக்கக்கூடியங்களா பெரும்பாலும் இருப்பாங்க. இந்த மீனராசியில் பிறந்தவங்க மற்றவர்களின் சந்தேகம் மற்றும் சுக துக்கங்களை கூட தன்னுடைய சுக துக்கம் அப்படின்னு நினைக்கக்கூடியங்களா இவங்க இருப்பாங்க. எந்த ஒரு விஷயத்தையுமே தனக்குள்ள மறைத்து வைத்து கொள்ள மாட்டாங்க. இல்லைங்க, மற்றவங்களுக்கு இருக்கிறது போல் இவங்களும் சமயத்திற்கு ஏற்றார் போல் கொஞ்சம் ஏற்ற இறக்கத்துடன் பேசக்கூடியங்களா இவங்க இருப்பாங்க. அதேமாதிரி கொஞ்சம் கெட்ட சவகாசம் டக்குன்னு இவங்களை அடிக்ட் பண்ணிடுவாங்க. ஏன்னா இவங்களுடைய குணம் பார்த்திங்கன்னா ஒரு சிறு பிள்ளைத்தனமான குணம். இந்த சின்ன பிள்ளைங்களை எப்படி சொன்னாலும் அவங்க மாறிடுவாங்க இல்லையா, அந்த மாதிரி தான் இவங்களும் இந்த மீனராசி அன்பர்களும் பெரும்பாலும் இருப்பாங்க. ஏதாவது ஒரு சின்ன சின்ன விஷயங்கள்ல போய் அடிக்கடி மாட்டிக்குவாங்க. சிறு பிள்ளைத்தனமான ஒரு செயல் என்பதனால அடிக்கடி சின்ன சின்ன விஷயங்கள்ல வம்புகள்ல மாட்டிக்கொள்ளக்கூடியவங்கள இந்த மீனராசி அன்பர்கள் பெரும்பாலும் இருப்பாங்க. சூழ்நிலைக்கு தகுந்தவாறு இருக்கும் இடத்தை அறிந்து இதமாக பேசக்கூடியவங்களாகவும் இவங்க இருப்பாங்க. இவங்க எதையுமே திட்டமிட்டு செயல்படுவாங்க. ஆனாலும் சின்ன சின்ன பிரச்சனையில இவங்க டக்குன்னு போய் மாட்டிக்கொள்ளக்கூடியவங்களா இவங்க இருப்பாங்க. கொஞ்சம் பயந்த குணம் இவங்களுக்கு இருக்கும். இந்த மீனராசி அன்பர்களுக்கு எந்த அளவுக்கு ஒரு பழகுறாங்களோ அந்த அளவு கூடிய விரைவில் அவங்கள விட்டு விலகவும் செய்வாங்க. பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா இவங்களை நம்பி எந்த ஒரு விஷயத்துலையும் இறங்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி பெரும்பாலும் நினைக்கக்கூடியவங்களா இந்த மீனராசி அன்பர்கள் இருப்பாங்க. மீன ராசிக்காரங்க தனக்கு தானே தீமை செய்யறதெல்லாம் ரொம்ப வல்லவங்க. அதே மாதிரி வீண் வாதங்கள்ல அதிகம் தலையிடுவாங்க. வம்பு வழக்கெல்லாம் இவங்களை தானாக தேடி ஓடி வந்துருன்னா பார்த்துக்கோங்களேன். அதே மாதிரி யாராவது ஏதாவது ஒரு பிரச்சனையில இவங்களை அடிக்கையாவது ஒரு விஷயத்துல இவங்களை மாட்டி விட்டுருவாங்க. சரி, இந்த மீனராசி அன்பர்களை பற்றி நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி அடுத்து வருகின்ற 7 நாட்களும் இந்த மீனராசி அன்பர்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்க இருக்கு அப்படிங்கிறத ஒரு சில வரிகளில் பார்க்கலாம் வாங்க. இந்த மீனராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் கிரக நிலையை வைத்து ஆராய்ந்து பார்க்கும்போது இந்த வார தொடக்கத்திலேயே உங்களுடைய ராசிநாதன் குரு பகவான் சகாயஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார். தன அதிபதி செவ்வாய் சுகஸ்தானத்தில் அமர்ந்தபடி தொழில் ஸ்தானத்தை பார்க்க இருக்கிறார். தொழில் வளம் சிறப்பாக இருக்கும். தொல்லை தந்த எதிரிகள் கூட இனி உங்களை விட்டு படிப்படியாக விலக ஆரம்பிப்பாங்க அப்படின்னே சொல்லலாம். நிலையான வருமானத்திற்கு என்ன வழியோ அதெல்லாம் இந்த டைம் நீங்கள் செய்வீங்க. நிகழ்கால தேவையை பூர்த்தி செய்வீங்க அப்படின்னே சொல்லலாம். பூமி வாங்கலாம் அல்லது சொத்து வாங்கலாம், பொன் பொருள் வாங்குவதற்கான யோகம்லாம் இந்த மீனராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் அமையும். அதே மாதிரி எங்கேயாவது பழமையான புண்ணிய தலங்களுக்கு சென்று வருவதற்கான ஒரு யோகமெல்லாம் இந்த மீனராசி அன்பர்களுக்கு வருகின்ற நாட்களில் ஏற்படும். சர்ப்ப கிரகங்கள் முறையாக வழிபட்டால் சகல யோகமும் இந்த மீனராசி அன்பர்களுக்கு வந்து சேரும். கும்பராசியில் சஞ்சரிக்கக்கூடிய சனி பகவான் இந்த வாரம் முழுவதுமே வக்ரக இயக்கத்தில் இருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு லாப அதிபதியாகவும் விரய அதிபதியாகவும் இருக்கக்கூடியவர் இந்த சனி பகவான். அவர் வக்கரகம் பெறுவது ஒரு வகையில் உங்களுக்கு நன்மைதான். என்றாலும் லாப அதிபதியாகவும் சனி இருப்பதனால பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் அடிக்கடி சின்ன சின்ன பிரச்சனைகளும் குறுக்கீடுகளும் வந்திருக்கும். கொஞ்சம் கவனமாக இருங்க. இருப்பினும் தைரியமும் தன்னம்பிக்கையும் உங்களை நல்ல ஒரு முன்னேற்றமான பாதையில் கொண்டு வரும். வெளிநாடு செல்லலாம், வெளியில் கொஞ்சம் போகலாம், வெளியில் எங்கேயாவது போய் சம்பாதிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க கொஞ்சம் தாமதம் ஏற்படும். கரெக்டாக தொழில் அமையாது. அதே மாதிரி இந்த காலத்தில் முறையாக நீங்கள் வழிபடுங்க. உங்களுடைய முன்னோருக்கிட்டையும் கொஞ்சம் ஆலோசனை கேளுங்க. நிச்சயமாக நல்ல ஒரு முன்னேற்றமான பாதையில் உங்களால் வர முடியும். கன்னி ராசியில் புதன் உச்சம் பெறுகிறார். உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா 4, 7 ஆகிய இடத்திற்கு அதிபதியானவர் புதன். கலஸ்திர ஸ்தானாதிபதி இவர் கலஸ்திர ஸ்தானத்திலேயே உச்சம் பெறுவது அவ்வளவு யோகத்தை தரும் இந்த மீனராசி அன்பர்களுக்கு. இல்லத்துலேயும் ஏதாவது ஒரு மங்கள ஓசை, அதாவது ஏதாவது ஒரு மங்கள நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதற்கான ஒரு யோகமெல்லாம் இந்த வாரத்தில் இந்த மீனராசி அன்பர்களுக்கு ஏற்படும். நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த ஒரு நல்ல முடிவு இப்போ இந்த டைமு உங்களுக்கு சாதகமாக அமைய போகுது. வரனாக இருக்கலாம் அல்லது உங்களுடைய வழக்குகளாக கூட இருக்கலாம். நல்ல ஒரு சாதகமான பலன் உங்களை தேடி வர இருக்குது. அதே மாதிரி இந்த டைமு பார்த்தீங்கன்னா உங்களுக்கோ அல்லது உங்களை சார்ந்தவருக்கோ அல்லது உங்கள் பிள்ளைங்களுக்கோ யாருக்காவது ஒருத்தருக்கு வீட்லேயோ அல்லது உங்களுடைய உறவுகள் வகையிலையோ ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சி இந்த டைமில் நடைபெறும். திடீர்னு வரன்கள் வந்து அமையும், திக்கு முக்காட வைக்கும், குடும்ப ஒற்றுமை பலப்படும். அதே மாதிரி ஒரு சிலருக்கெல்லாம் குடியிருக்கிறவங்க வீட்டையே கூட விலைக்கு வாங்குவதற்கான யோகம்லாம் இந்த மீனராசி என்பர்களுக்கு இந்த வாரத்தில் ஏற்படும். துலா ராசியில் சுக்கிரன் செல்ல இருக்கிறார். அது சுக்கிரனுக்கு சொந்த வீடாகும். உங்களுடைய இந்த மீனராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் கவனம் தேவை. அஷ்டம அதிபதி வலுவடை இருக்கிற நேரத்தில் தடைகளும் கொஞ்சம் வரும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. உறவுகளால் சின்ன சின்ன வரும், கொஞ்சம் கவனமாக இருங்க. உறவுகளால் ஏதாவது பகைகளும் கூட இந்த டைமு வரும், கொஞ்சம் கவனமாக இருங்க. உங்களுடைய மனதில் நீங்கள் நினைக்கிறத உடனே அதை செய்ய முடியாது, கொஞ்சம் தாமதம் ஏற்படும். இதனால் கொஞ்சம் மன வருத்தமும் உங்களுக்கு ஏற்படுவதற்கான ஒரு சூழ்நிலை இந்த மீனராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தில் ஏற்படும். வரவை காட்டிலும் கொஞ்சம் செலவு இரண்டு மடங்கு அதிகமாக இருக்கும். வாகனம் பழுது பார்க்கறது அல்லது ஏதாவது சுப நிகழ்ச்சிகளுக்காக கொஞ்சம் செலவு செய்கிறது அப்படின்னு கொஞ்சம் செலவுகள் அதிகமாக இருக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு உயர் அதிகாரிகளோட முரண்பாடான குணத்தினால வேலையில் கொஞ்சம் பளு அதிகமாக இருக்கும். அதனால் இந்த டைமு கொஞ்சம் மன ஒழுப்பு, இந்த வேலையில் தொடர்ந்து செய்யலாமா அல்லது வேறு ஏதாவது வேலைக்கு போகலாமா அப்படிங்கிற ஒரு எண்ணம் கூட இந்த மீனராசி அன்பர்களுக்கு இந்த டைமு தோண ஆரம்பிக்கும். துலா ராசியில் புதன் செல்ல இருக்கிறார். அங்குள்ள சுக்கிரனோடு இணைந்து புத ஆதித்ய யோகமும் இந்த மீனராசி அன்பர்களுக்கு ஏற்பட போகுது. இந்த காலம் பொருள் வாங்குவதற்கு, பழுது பார்ப்பதற்கு இதெல்லாம் ஏற்ற காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைந்திருக்கு. விரயங்கள் கொஞ்சம் இரட்டிப்பு மடங்காக இருக்கிறதுனால நீங்கள் அதை சுப விரயமாக மாற்றிக்கிறது ரொம்பவும் நல்லது. வீடு மாற்றம், இடமாற்றம், உத்தியோக மாற்றம், நாடு மாற்றம், இந்த மாதிரி இதெல்லாம் ஏதாவது ஒரு மாற்றங்கள் ஏற்படுவதற்கான ஒரு சூழ்நிலையில இந்த மீனராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தில் ஏற்படும். கொஞ்சம் கவனமாக இருங்க, நிதானத்தை கடைபிடிங்க, அவசரப்பட வேண்டாம். பிள்ளைகளோட எதிர்காலத்துக்காக கொஞ்சம் செலவு செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலையும் இருக்குது. முக்கிய பொறுப்புகளை மற்றவங்களை நம்பி நீங்கள் இந்த டைமில் ஒப்படைக்க வேண்டாம். பொது வாழ்வில் இருக்கிறவங்க புதிய பொறுப்பெல்லாம் கிடைக்கும். வியாபாரம் மற்றும் தொழில் செய்துட்டு இருக்கவங்களுக்கு கொஞ்சம் விரயம் இருக்கும், கொஞ்சம் கவனமாக இருங்க. உத்தியோகத்தில் உள்ளவங்களுக்கும் விருப்பமான வகையில் பணியை மாற்றமோ இடமாற்றமோ எதுவும் கரெக்டாக அமையாது. அதனால் கொஞ்சம் சின்ன சின்ன மனக்குழப்பமும் பிரச்சனையும் ஏற்படுவதற்கான ஒரு சூழ்நிலையில் இந்த மீன ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஏற்படும். கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே மாதிரி மற்றவங்க கிட்ட கொஞ்சம் ஆலோசனை கேளுங்க. ஆன்மீக தலங்களுக்கு சென்று வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை அமோகமாக இருக்கும். கலைத்துறையை சேர்ந்த அன்பர்களுக்கு இந்த தகவல் நல்ல ஒரு தகவலாக அமையும். ஏன்னா உங்களுடைய நண்பர்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. நண்பர்கள் மூலிமா ஏதாவது ஒரு நல்ல தகவல் உங்களை தேடி வரும். மாணவ மாணவிகளை பொறுத்தவரையிலும் கொஞ்சம் கவனச்சிதறல் போன்றவை ஏற்படுவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. முடிந்த அளவுக்கு பாடங்களை கூடுதலாக கவனம் செலுத்தி படிச்சுக்கிட்டு வர்றது ரொம்பவும் நல்லது. பெண்களை பொறுத்தவரையிலும் வரவை காட்டிலும் செலவு கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். அதனால் செலவுகளில் கொஞ்சம் சிக்கனத்தை காட்டுங்க. ஆரோக்கிய விஷயத்துலையும் கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த மீன ராசி அன்பர்கள் உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையறதுக்கு நீங்கள் தொடர்ந்து இனிமேல் சனிக்கிழமை தோறும் சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபட்டுக்கிட்டு வாங்க. நீங்கள் சனிக்கிழமையில அசைவ உணவும் கொஞ்சம் தவிர்க்கிறது ரொம்பவும் நல்லது. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.